ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து ஏகாம்பரேஸ்வரர்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டாலே போதும், ஒரு அர்ச்சனை பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். வந்து வழிபட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா சௌபாக்கியமும் காமாட்சி அம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் கண்டிப்பாக கொடுப்பார். தானாக உருவானது இது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் 3 தீபம் போட்டால் திருமண தடை நீங்கிடும். புத்திர தோஷம் புத்திர பாக்கியத்துக்கு வந்து 5 தீபம் நெய் தீபம் இந்த புற்றுக்கு கண்டிப்பாக போட வேண்டும். இதை முறைப்படி அன்னைக்கு விரதம் இருந்து வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பண்ணால் ரொம்ப விசேஷம். தேய்பிறை அஷ்டமியில் வந்து நீங்கள் வழக்கு, கோர்ட்டு, பிஸ்னஸில் வந்து நஷ்டமாகிறது, சின்ன சின்ன பிரச்சனைகள், இதுக்கு வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு வந்து நீங்கள் புனுகு வாங்கி புருவத்தில் சாத்தணும். அந்த புனுகை வாங்கி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஷ்டிகள் எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஹரஹர மகாதேவ ஓம் நமச்சிவாய. எளம்பலூர் கிராமம், பெரம்பலூர் மாவட்டம், காமாட்சியம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர். இது வந்து ஒரு பரிகார ஸ்தலம். பரிகாரம் பண்ணுறது வந்து இந்த புத்திருக்கு நாகதோஷம், புத்திரபாக்கியம், திருமண தடை போன்ற மற்ற எல்லா இதுகளுக்கும் இங்கே தான் வந்து பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த திருத்தலத்திலே இந்த புத்தாகப்பட்டது 7 அடி உயரம். இந்த புத்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த புத்து இங்கே தான் இருக்கிறது. அதுவாக தானாக உருவானது. இது வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பக்தர்கள் பால், முட்டை, மஞ்சப்பொடி இதை கொண்டு வந்து இங்கே பூஜைக்கு கொடுப்பாங்க. 3 தீபம் 5 தீபம் போடலாம். நெய் தீபம் 3 தீபம் போட்டால் திருமண தடை நீங்கிடும். புத்திர தோஷம், புத்திர பாக்கியத்துக்கு வந்து 5 தீபம் நெய் தீபம் இந்த புற்றுக்கு கண்டிப்பாக போட வேண்டும். ராகு கேது பக்கத்திலே இருக்காங்க, அவங்களுக்கு அபிஷேகம் பூஜை செய்யணும். இதை முறைப்படி அன்னைக்கு விரதம் இருந்து வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பண்ணால் ரொம்ப விசேஷம். 4:30 to 6 பண்ணினீங்கன்னா இன்னும் பூர்ண திருப்தி. அந்த ராகு காலம் அந்த டைம் அப்படிங்கிறது இந்த கோயில் வந்து அது அதுக்கு ஒரு நேர காலங்கள் இருக்குது. இந்த தோஷ பரிகாரத்துக்கு செவ்வாய்க்கிழமை உகந்தது 4:30 6. வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலத்தில் பண்ணிங்கன்னா உடனடியாக பலன் நிறைய கிடைக்கும். உங்களுடைய பூர்வ ஜென்மத்து புண்ணியம் அனைத்தும் கிடைக்கும். காலபைரவர் வந்து தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி 2 இருக்குது. தேய்பிர அஷ்டமியில் மாதந்தோறும் ரொம்ப விசேஷமான அபிஷேகம் பூஜைகள் இதெல்லாம் இருக்குது. தேய்பிர அஷ்டமியில் வந்து நீங்கள் வழக்கு, கோர்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி பிஸ்னஸில் வந்து நஷ்டமாகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், இதுக்கு வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு வந்து நீங்கள் புனுகு வாங்கி புருவத்தில் சாத்தணும், மிளகு தீபம் போடணும். 3 தீபங்கள் அங்கே நீங்கள் போட்டிங்கன்னா உடனடியாக உங்கள் காரியம் பலிதமாகும். வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மாலையில் இரவில் தான் நடக்கும் பூஜை அபிஷேகம் எல்லாமே. இரவு வந்து 6 மணி 8 மணி வரலும் நடக்கும் அபிஷேகம், பூஜைகள், அர்ச்சனைகள் எல்லாமே. அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே அந்த புனுகை வாங்கி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஷ்டிகள் எந்த ஒரு இதுவும் இருக்காது, உங்கள் டிஷ்டிகள் எதுவுமே பண்ணாது. கண் ஓமல் டிஷ்டிகள் இதெல்லாம் வந்து இந்த காலபைரவருக்கு இந்த புனுகை வாங்கி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே அடிபட்டு போகும். பூசணிக்காயில் விளக்கு போடலாம், தேங்காயில் விளக்கு போடலாம், வாழைப்பழத்தில் விளக்கு போடலாம். இதெல்லாம் இத்தனை முறைகள் இந்த சாங்கியம்லாம் இருக்குது சாஸ்திரப்படி. அதை முறைப்படி நீங்கள் அந்த காலபைரவருக்கு நீங்கள் தேய்பிறை அஷ்டமி என்றால் அதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். உங்கள் பிஸ்னஸ்லாம் ஓஹோன்னு இருக்கும். நல்ல விசேஷங்கள், நல்ல செய்திகள் உங்களை உடனே தேடி வரும். சேமமாக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. லட்சுமி கடாட்சம், பணம் வந்து தங்கிறது, உடனடியாக வெளியில் பணம் செலவாகிறது, இந்த மாதிரியான தோஷங்கள், இந்த மாதிரி பரிகாரம்லாம் அன்றைக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இது எல்லாமே நம்ம வீட்டில் லட்சுமி இருக்கும். லட்சுமி கடாட்சம் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த பைரவரை வந்து கண்டிப்பாக எளம்பலூர் கிராமத்தில் கால பைரவர் இருக்கார், அவரை வந்து வணங்குனீங்கன்னா தான் இந்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆலய அர்ச்சகர்ங்கிற முறையில் இதை பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து வழிபட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா சௌபாக்கியமும் காமாட்சி அம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் கண்டிப்பாக கொடுப்பார். திருமண தடை, புத்திர தோஷம், ராகு கேது இந்த மாதிரி தோஷங்கள், ஹோமம் பண்ணுறது, பூஜை இதெல்லாமே சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எத்தனையோ ஆலயங்களுக்கு எவ்வளவோ தூரம் போயிருப்பீங்க. இந்த பெரம்பலூர் மாவட்டம் இந்த எளம்பலூர் கிராமத்தில் இருக்கிற இந்த அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் ஒரு தடவை உங்கள் காலை வந்து இங்கே பதிக்கணும். ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த சன்னதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தோஷமாக இருந்தாலும், எந்த ஜாதகத்தில் எதாக இருந்தாலும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து ஏகாம்பரேஸ்வரர்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டாலே போதும், ஒரு அர்ச்சனை பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். நம்மளுடைய திருத்தலத்தில் வந்து மகா கணபதி இருக்கார். சங்கட சதுர்த்தி மாதத்தில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது வந்து ஏகாம்பரேஸ்வரர் சிவன் ஏகாம்பரேஸ்வரர், மண்ணுக்கு அதிபதி ஏகாம்பரேஸ்வரர்.
வந்து அவருடைய சிறப்பு வந்து நீங்கள் எந்த காரியம் நினைச்சாலும் உடனடியாக நடத்தி கொடுக்கவர் ஏகாம்பரேஸ்வரர். அடுத்தது வந்து நம்ம காமாட்சி அம்மன். நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்க அதே அந்த சுவாமி தான் இங்கே இருக்கார் எளம்பூரில், மண்ணுக்கு அதிபதி. அடுத்தது வந்து நந்தி இருக்கார், பிரதோஷ நந்தி. பிரதோஷ காலங்களில் மாதத்தில் 2 தடவை பிரதோஷம், தேய்பிறை வளர்பிறை, இந்த 2 பிரதோஷமும் இங்கே அமோகமாக நடந்துகிட்ருக்கு சிறப்பாக. அடுத்தது சுத்து பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வழிவிடு விநாயகர்னு இருக்கார், கோடி விநாயகர் இருக்கார், முருகன் வள்ளி தெய்வானை இவங்க வந்து கிருத்திகை மாத விசேஷத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். லிங்கோத்பவர் இருக்கார், பிரம்மா இருக்கார். பிரம்மா வந்து அருமையான ஒரு பழமை வாய்ந்தவர். பிரம்மா கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அவங்க ஜாதகத்தெல்லாம் வச்சு இதை பரிகார பூஜை பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் உடனடியாக நடக்கும். துர்க்கை இருக்காங்க. துர்க்கை வந்து 10:30 ராகு காலத்தில் எலுமிச்சை மலத்தில் விளக்கு போடணும். வந்து நெய் தீபம் போடலாம், நல்ல நெய்யில் போடலாம். 10:30 ராகு காலம் துர்க்கைக்கு வந்து ரொம்ப விசேஷம். சண்டிகேஸ்வரர் இருக்கார். மாதந்தோறும் சிவராத்திரி, பிரதோஷம், கிருத்திகை, சங்கட சதுர்த்தி இது போன்ற அனைத்து விசேஷங்களும் இங்கே சிறப்பாக அபிஷேகம், அன்னதானங்கள், பூஜைகள் எல்லாமே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீக பெருமக்கள் இது கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்து உங்களுடைய எல்லா பரிகாரங்களும் நிவர்த்தி ஆகிடும். இது வெளியில் வந்து அதிகமாக தெரியாது, யாருக்கும் ரீச் ஆகலை. அதனால் இந்த பேட்டி கொடுக்கும்படியாக இருக்கிறது. இந்த கோயிலில் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் 4 கிலோமீட்டர் அருகில், 4 கிலோமீட்டர் அருகில் எளம்பலூர் கிராமத்தில் இருக்குது. தண்ணீர் பந்தல் ரோவர் காலேஜ் அதிலிருந்து 2 கிலோமீட்டர் அருகாமையில் இருக்குது. பைபாஸ் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சொல்கிறேன். இது எல்லா இடத்துக்குமே தெரியும். எங்கே ராமேஸ்வரம் போகிறோம், திருப்பதி போகிறோம், பெரிய பெரிய ஸ்தலத்துக்கெல்லாம் போகிறோம். இங்கேருந்து 1000 கிலோமீட்டர் போகிறோம். இங்கே அருகாமையிலே இருக்குது இந்த பழமையான கோயில். 1000 வருடங்களுக்கு முன்பாக இது கட்டப்பட்டது. சேரர், சோழர், பாண்டியர் இந்த வகையில் இந்த கட்டப்பட்ட மீன் முத்திரையெல்லாம் இருக்குது. மீன் முத்திரையெல்லாம் அவங்க சின்னமெல்லாம் போட்டிருக்காங்க, கல்வெட்டுகள்லாம் இருக்குது. இது வந்து சிறப்பான இந்த திருத்தலத்தில் நீங்கள் ஒரு தடவை வந்து உங்கள் கால் பாதம் பட்டாலே போதும், உங்களுக்கு எந்த தோஷமாக இருந்தாலும், எந்த பரிகார ஸ்தலத்தில் எதாக இருந்தாலும், இப்போ கொடுமுடிக்கு போகிறோம், வந்து கும்பகோணம் போகிறோம். பெரம்பலூர் மாவட்டம் இந்த எளம்பலூர் கிராமம் அருகாமையில் இருக்குது. இந்த காமாட்சியம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் திருத்தலத்தில் நீங்கள் ஒரு தடவை வந்து சுவாமியை தரிசனம் பண்ணாலே போதும், உங்களுக்கு அவ்வளோ புண்ணியம். அதனால் சிறப்பாக ஆன்மீக பக்தர்கள் என்றைக்கு வேணாலும் வரலாம், வந்து சாமி தரிசனம் பண்ணலாம். கோயில் அர்ச்சகர் அருகாமையில் தான் இருக்கும், கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் அருகாமையில் இருக்கும். எப்போ வேணாலும் வரலாம். தொலைபேசி கொடுக்கப்படும். தொலைபேசி ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். நீங்கள் ஒரு தடவை வந்து சங்கட சதுர்த்தி, பிரதோஷம், மாசாந்திர சிவராத்திரி, கிருத்திகை இந்த விசேஷ நாட்களில் அதிகமாக இருக்கும் கும்பல். இந்த மாதிரி விசேஷ நாள்லேயும் வரலாம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.